வந்து ஒட்டகத்தில் தான் நீங்கள் ஒவ்வொருவரும் போயாக வேண்டும் அப்படின்னு அல்லா உள்ளத்துல போட்டு அதுக்கு பிறகு எடுத்த முடிவாயுது அதுக்கு முந்தைய எடுத்த முடியும் அதுக்கு முந்தைய ஒட்டகத்துல போனாங்க வியாபாரியா இருந்தாங்களே அப்ப ஒட்டகத்தில் வியாபாரம் பண்ணாங்க அவங்களுடைய எதிரிகளும் ஒட்டகத்தை யூஸ் பண்ணாங்க அப்ப எதிரியும் யூஸ் பண்ணி அவங்களும் யூஸ் பண்ணி நபி அவருக்கு முந்தையும் யூஸ் பண்ணி நபி அவருக்கு பிந்தையும் யூஸ் பண்ண விஷயங்களை எதையும் நம்ம எடுத்துக்கல ஏன் எடுக்கல அப்படி பிரிக்கிறோம் நம்ம மனசுக்குள்ள விளங்கி இருக்குது அதை எடுத்து சிந்திக்காம இருக்கணும் நமக்குள்ள அந்த கருத்து பதிஞ்சிருக்கு என்ன பழஞ்சிருக்கு அல்லா சொன்னாதான் மார்க்கமாகும் ரசூல்லாவா சொன்ன எதுவும் மார்க்கமாகாது அப்ப ரசூல்லாவா சொன்னது மார்க்கமாக மத்தம் சொன்ன மார்க்கம் ஆயிருமா ரசூல்லா சொன்ன இதே மார்க்கமாக மாட்டேங்குதுங்க ஏன் ஆக மாட்டேங்குது என்ன ஆன்சர் என்ன ரசூல்லா வகையில சொல்லல அங்கே இருந்து வாங்கி சொன்ன விஷயம் இல்ல இது அப்ப அங்கே இருந்து வாங்கி மேலிடத்திலிருந்து வாங்கி சொன்னா தான் அது சட்டமாகவுமே தவிர ஒரு நாட்டுக்கு தூதர் அனுப்புறோம் இந்தியாவுக்கு தூதர் என்ன செய்யறோம் அமெரிக்காவுக்கு அனுப்புறோம் போனா அவர் ரெண்டு வேலை செய்வார் தூதர்ங்கிற முறையில சில வேலையை செய்வார் அது இல்லாம மனுஷங்கிற முறையில என்ன செய்வார் அவர் ஒரு வேலையை செய்வார் அங்க ஒரு சினிமா கொண்டு போய் சினிமா பாத்துட்டு இருப்பாரு யாரே இந்தியாவுடைய தூதர் இந்திய அரசாங்க சினிமா பார்க்க சொல்லுவோமா அவர் அந்த தூதர்ங்கிற முறையில போய் பேசுவார் பாருங்க அந்த பேப்பரோட அதுதான் தூதர் பணியாகும் தவிர தூது பணி இல்லாத சில வேலைகள் அவர் செய்வாரா இல்லையா யார்கிட்ட பேசுவார் எங்க நின்று இருப்பாரு ஹோட்டலில் போய் சாப்பிடுவாரு இதெல்லாம் தூதர்ங்கிற முறையில உள்ளதா இங்க இருந்தாலும் செஞ்சிருப்பார் அவர் தூதராக இருந்தாலும் சாப்பிடுவாரு தூதர இல்லாட்டாலும் சாப்பிடுவாரு அது சாப்பாடு அவருடைய தேவைக்குரிய விஷயம் அப்ப தூதருங்கிற முறையில் என்ன செஞ்சாரோ அதுதான் கட்டுப்படுத்தும் இதே மாதிரி தான் ரசூல் சல்லா அலிசி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அவங்க தூதருங்கிற முறையில் சொன்னதுதான் நம்ம கட்டுப்படுத்துமே தவிர தூதருங்கிற முறையில் சொல்லாது நம்மளை கட்டுப்படுத்தாது நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவங்களுக்கு வந்து காயம் ஏற்படுத்தல ஓது போறல ரத்தம் ஓடுதுல ரத்தத்தை நிப்பாட்டம் என்ன பண்ணாங்க ரத்தம் ஓடுது நிப்பாட்டம் என்ன பண்ணாங்க ஈச்சம் ஈச்சம் ஓலையில செஞ்ச பாய் இருக்குல்ல அந்த ஈச்சம் பாயை அதை அந்த சாம்பல் ஆக்கி சாம்பலை பூசினாங்க ரத்தம் ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது இப்போ ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு ரசூல்லா சாம்பலை பூசிய காரணத்தினால் எடுத்துட்டு வாங்க சாம்பல் பூசினா இன்ஃபெக்ஷன் ஆகி போயிடும் அந்த காலத்துல இருந்த மருந்து அதான் உள்ளது சிறந்த மருந்து வேற வழி இல்ல அதுக்கு மிஞ்சின ஒரு மருந்து இல்ல இன்ஃபெக்ஷன் ஆகும் ரத்தத்து ரத்தத்தை நிப்பாட்டி ரத்தம் விட்டு ஆள் போயிருவோம்

அல்லாவுக்கு தெரியும் எதுக்கு சொல்லணும் இதெல்லாம் கேமரா வரைக்கும் எவ்வளவு வந்துகிட்டு இருக்கும் படைச்ச ரப்புக்கு தெரியும் இதெல்லாம் ஆர்டர் பண்ணவே மாட்டாங்க அதனால மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இருக்குது அப்ப ரசூல் செல்லாம் இந்த காலத்தில் அந்த உகது போர் நடந்து இந்த மாதிரி காயம் பட்டிருந்தா உடனே ஆஸ்பத்திரி தான் தூக்கி போயிருப்பாங்க உடனே தையல் தான் போட்டிருப்பாங்க அதுக்குரிய ஏதோ ஒரு மருந்து நாட்டு வைத்தியமோ சித்த வைத்தியமோ ஏதோ அலோபதியோ ஏதோ ஒன்று செஞ்சிருப்பாங்க நிச்சயமா எதை செஞ்சிருக்க மாட்டாங்க எதை செஞ்சிருக்க மாட்டாங்க சாம்பல பூசி இருக்க மாட்டாங்க அப்ப இதை எப்படி நம்ம விளக்குறோம்

இதெல்லாம் பின்பற்றுறது கட்டாயமாகுமா ஆகாதீங்க இதெல்லாம் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு காரியம் வகையில் செஞ்சது அல்ல மதீனாவுக்கு நபிகள் நாயகம் செல்லல்லாகுலே செல்லம் போனாங்கல்ல மதீனாவுக்கு போன புதுசில் பேரிச்ச மரத்தை வந்து ஆண் மரம் பெண் மரம் இருக்குது ஆண் ஆண் பூ பெண் பூன்னு இருக்கும் அந்த ரெண்டு இதையும் கிராஸ் பண்ணி ஜாயிண்ட் பண்ணி என்ன செய்வாங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க மகரந்த அயல் மகரந்த சேர்க்கை இதை ரசுருளாக பார்க்குறாங்க அவங்களுக்கு புரியல மக்காவில் இந்த வழக்கம் கிடையாது மதீனாவுல இந்த வழக்கத்தை பார்த்த ஒரு டிஃபரெண்டா இருக்கு மக்காவில சும்மா என்ன செய்றாங்க நீங்க இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மக்கள் அதை விட்டுதாங்க அந்த வருஷம் பார்த்தா மகசூல் குறைஞ்சு போச்சு பேரசம் காக்க வேண்டிய சீசன் வந்து பார்த்தா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் காட்சி கிடக்குது என்னப்பா மாலி நகலிக்கும் என்னாச்சு பேரச்சை மரத்துக்கு என்னாச்சா நீங்க என்ன சொன்னீங்க உங்க சொல்ல கேட்டு நாங்க ஒரு மெத்தட்ல பண்ணிக்கிட்டு இருந்தோம் நீங்க வந்து இதெல்லாம் தேவையில்லை நீயே விட்டு விட்டோம் அப்புறம் சொல்லுங்க இப்படியாப்பா நீங்க புரிஞ்சுக்கிறது இதா அமர்த்துக்கும் இன்னமரி தீனிக்கும் தீனு சம்பந்தமா நான் ஏதாவது உங்களுக்கு சொன்னா போத்தும் இன்னும் அஸ்தத்துவத்தும் அதை முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்கப்பா இதை அமர்த்துக்கும் இன்னமரி துன்யாக்கும் உங்க துன்யா விஷயமா நான் ஏதாவது சொன்னேன்னு சொன்னா அது என்னை கூட உங்களுக்கு நல்லா தெரியுமேப்பா சல்பட்டு போடுறதா யூரியா போடுறா இதை சொல்றதா நான் வந்திருக்கிறேன் உனக்கு அது நல்லது அதை போட்டு போய் இது நல்லது இதை போட்டு போய் இயற்கை உருவம் அதை போட்டு போவியா இதெல்லாம் மனுஷன் சொன்னதுப்பா இது ஏப்பா கேட்டீங்க நாங்க சொன்னா நீ யோசிச்சு பாக்கணும் பாங்கறாங்க நானே சொன்னா கூட இது வகையில சொன்னாங்களா சும்மா ஊர் பழக்கத்தில் அவங்களுக்கா சொன்னாங்களா நீ யோசிச்சிருக்க வேணாமா ஏன் சொல்லி நீ சிந்திச்சிருக்க வேணாமாங்கிறாங்க அப்ப இதெல்லாம் எதுக்கு இதை சொல்லப்படுதுன்னு கேட்டா நபிகள் நாயகம் செலல்லா குலை செல்லும் அவர்கள் கூட சில விஷயத்தை உத்தரவா போடுறாங்க அதையே பிரிக்க சொல்றாங்க எப்படி பிரிக்க சொல்றாங்க அங்கே இருந்து வந்து உத்தரவு போட்டா எடுத்துக்க நானா மனசுக்கு பிடிச்சி

அப்ப என்னது அப்போ அல்லா அல்லாஹ் எடுக்கிற முடியும் இது தான் கொடுத்துருவீங்களா அல்லாஹவுடைய அதிகாரத்தை பிடிச்சி உங்களுக்கு பேசமாக கொடுத்துருவீங்களா அல்லாஹவுடைய அதிகாரத்தை ஜமாத்துக்கும் கொடுத்துருவீங்களா அல்லாஹவுடைய ரிசூலுக்கும் கொடுக்கக்கூடாத அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான் உளவுத்த கவ்வள அலைனா பவ ல காவீல் ல அஹதனா மின்ஹு வில்லியமீன் சும்மல மின்ஹுல் வத்தீன் இந்த முகம்மது குரான் அல்லாஹ் சொல்கிறான் இந்த முகம்மது என் பெயரில் எதையாவது சொந்தமா போட்டு சொல்லிவிட்டாரையானால் நான் சொன்னதைத்தான் மார்க்கணும்னு சொல்லணும் யாரு முகமது உங்களை சொல்ல என்னையே சொல்லல நான் தூதர நியமிச்சிருக்கிறேன் தூதுர்ன ஒண்ணு நீங்க என்னத்த வேண்டாம்னு சொல்லலாம் நினைச்சிக்கூடாதீங்க என்ன சொல்றோம்னு அரசம்பு சொல்லணும் நல்லா சொல்லி காட்டுறான் உலவு தகவல் அலையினா பாத லகாவில் சில சொற்களை இவர் சொந்தமாக போட்டு சொல்லிவிட்டாரையானால் லககு நான் மின்புபில்லியமீன் வலது கறத்தால் அவரை பிடிப்பேன் வலது கரத்தால் பிடிக்கிறது அர்த்தம் என்ன பலமாக அர்த்தம் இடது கையில பிடிச்சா கொஞ்சம் பலம் கம்மியா பிடிங்கிட்டு போயிடலாம் இந்த வலது கையில பிடிச்சிட்டா உங்களுக்கு பிடுங்க முடியாது வலது கையில பிடிச்சா இருக்கமா பிடிக்கிறது அர்த்தம் அதுக்காக இந்த வார்த்தை எல்லாம் சொன்னாமின் வழக்கரத்தால் கடுமையான அவரை பிடிப்பேன் சும்மல கத்தானாமின் குல்வத்தின் நாடி நரம்பு அறுத்து பிடுங்க நான் சொல்லாத ஒண்ணு நீ நான் சொன்ன நாடி நரம்பு அறுத்துருவேங்கிறான் அல்லாவுடைய ரசூல் சொன்னா நாடி நரம்பு அறுக்கிற ரப்புல்லாலமீன் அஜர்த்து மாறுகள் சொன்னா இருக்க மாட்டானா இமாம்கள் சொன்னா இருக்க மாட்டானா ஜமாத்தார்கள் சொன்னா இருக்க மாட்டானா ஊர் மக்கள் சேர்ந்துக்கிட்டு புது மார்க்கத்தை உண்டாக்கணும் இருக்க மாட்டானா நீ சொன்னாலே உன்னை நான் சேர்த்துருவாங்க நல்லா நான் உள்ளே சொல்லிட்டு போயிடணும் உனக்கு வேற அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி என்ன செய்யறான் இப்படி கண்டிக்கிறான் குரான் அப்படி படிச்சு வாழ்ச்சி பாருங்க அவனுடைய ரைட்ஸ் அந்த நம்ம இன்னைக்கு வணக்கத்தை மட்டும் அல்லாவுக்கு சொந்தமாக்கிட்டு மற்றதெல்லாம் அல்லா மற்றவங்களுக்கு கொடுத்துருவோம் தொழுவோம் அல்லாவும் தொழுவோம் எந்த மனசுக்காக நம்ம தொழுவுறோமா அப்போ வணக்கத்திற்குரியவன் அல்லான்னு அதை மட்டும் விளங்கியிருக்கவே தவிர எஜமான் அல்லாஹ் சத்தத்தை ஏற்றுற அதிகாரத்தை கொடுக்கவே கூடாது அவனுக்குள்ள உள்ள விஷயத்தில் அவன் தான் எடுக்கணும் உனக்கு உள்ளேன்னு நீ எடுத்துக்க நீ ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறியா அதுக்கு வெள்ளை கலர் யூனிஃபார்ம் போட்டு போட்டு தொலைஞ்சிட்டு போ உன்னுடைய அதிகாரம் அது உன் வீட்டுல வந்து பிரியாணி ஆக்கின ஆக்கிட்டு போ உன் வீட்டுல பழைய சுவரத்தை ஆக்கிட்டு போ ஓன் ரைட் அது உனக்கு உள்ளதில் நீ எடுத்துக்கப்பா எனக்கு உள்ளே நான் தான் செய்வேன் எனக்கு உள்ள எடுத்துக்கி நீ இப்படி எடுக்கிற நீ இப்படி மனசனை கொடுக்குற இப்படி எல்லாம் கேக்குறான் அதனால இந்த பேசிக்க மட்டும் மனசுல கொண்டீங்கன்னு வைங்க கேம நாள் வரைக்கும் உங்களுக்கு எடுக்க ஹெட்கேலாது நபிகள் நாய இத நான் நபிகள் நாயகம் சல்லா சொல்லறாங்க இறுதி ஹஜ்ஜில் சொல்றாங்க கடைசி ஹஜ்ஜில் சொல்றாங்க வசியதா சொல்றாங்க கரத்து ஃபீக்கும் அம்ரைனி ரெண்டே ரெண்டு விஷயத்தை உங்களுட தந்துட்டு போறேன் லன் தலில்லோ மா த மஸத்தும் அந்த இரண்டையும் பலமாகப் பற்றிக்கொள்ளும் வரை நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள் இந்த ரெண்டு தான் கடைசி ஹஜ்ஜில் கடைசி ஹஜ்ஜில் நமக்கு சொன்ன வசியத்து என்ன பேசிக்க சொல்லிட்டு போறாங்க இந்த ரெண்டு தான் இந்த ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டேன்னு வை கெட்டே போக மாட்டேன் ஒண்ணு கிதாபுல்லா அல்லாவுடைய வேதம் ஒண்ணு சுண்ணத்தி என்னுடைய வழி காட்டுதல் அவன் வேதம் நான் காட்டின வழி இந்த ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டேன்னு வை கேம நாள் வரைக்கும் ஒரு காலம் உன்னைய தவறான வழிக்கு எவனும் கொண்டு போக முடியாது அந்த ரெண்ட விட்டுட்டு கேட்பேன் இவன் சொன்னாலும் கேட்பேன் அவர் சொன்னாலும் கேட்பேன் யார் சொன்னாலும் கேட்பேன் அப்படின்னு வந்தால் அவுட் டோட்டல் அவுட் எல்லாம் முடிஞ்சு வச்சு மொத்த வாழ்க்கை வீணா போய்விடும் இதை புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லஹா ரபுல்லாலுமே நம் அனைவரையும் ஆக்கிய அருள் பிரிவானாக வாக்குறுதான